பழமும் படகுங்கிற கதையை பற்றி இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதில் என்ன இருக்குன்னா, பறவைகள் எல்லாம் இருக்காங்க அந்த மரத்தில். அடுத்து கா ப ஒரு அணிலும் குரங்கும் வந்து என்ன பண்ணுறாங்க இருக்காங்க. இவங்கெல்லாம் எங்கே போகிறாங்க? பழத்தோட்டம் செல்ல திட்டமிடுறாங்க. பழத்தோட்டத்தில் போய் என்ன பண்ண போகிறாங்க? பழங்கள் பறிக்க ஒரு படகுல வந்து போகிறாங்க. படகுல வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அந்த பறவைகள்லாம் பறந்து போகிறாங்க. அணில் முயலும் குரங்கு மட்டும் அந்த படகுல உட்காந்து போகிறாங்க. அங்கே எங்கே போகிறாங்கன்னா பழ பழம் பறிக்க. இப்போ போய் என்ன பண்ணுறாங்க? எல்லா பேரும் சேர்ந்து மரத்தில் இருக்க பழங்களை பறித்து அந்த கூடையில் போடுறாங்க. குருவி, அணில், குரங்கு இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க? கூ கூடையில் வந்து போட்டு அந்த பழங்களை பறிச்சுட்டு அந்த என்ன பண்ணுறாங்கன்னா படகுல வந்து வைக்கிறாங்க. படகுல அணிலும் சாரி முயலும் குரங்கு மட்டும்தான் படகுல இருக்காங்க. மற்றவங்க என்ன பண்ணுறாங்க? பறந்து போகிறாங்க. ஆனால் நிறைய பழம் பறிச்சனால அது என்ன பண்ணுது? எடை தாங்காமல் படகு வந்து தள்ளாடுது. அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. அந்த அணிலும் சாரி முயலும் குரங்கும் என்ன பண்ணுறாங்க? இவ்வளோ பழம் இருக்குது, படகு வந்து நம்ம போக போக முடியாமல் படகு என்ன ஆயிரும்? படகு வந்து தாங்காது, தண்ணியில் வந்து மூழ்கிரும். அப்போ நம்மளும் என்ன ஆயிடுவோம்? தண்ணிக்குள்ளே வந்து மூழ்கிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ இந்த பறவைகள்லாம் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா, பழங்களை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பறவைகள் ஒவ்வொரு பழமாக கொத்தி கொத்தி என்ன பண்ணுறாங்க? எடுத்து எடுத்து ஆள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போய் வேறு இடத்துல வந்து சேர்த்துட்றாங்க. பறவைகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பழங்களை கொத் பழ கொத்துகளை வந்து வாயில் கவ்விக்கிறாங்க. அப்போ வாயில் கவ்வினா என்ன ஆயிடுச்சு? அந்த பழ கூடையில் இருக்க பழத்தோட வெயிட் வந்து குறைஞ்சிருச்சு. அப்போ படகு வந்து சமமாயிருச்சு. முயலும் சாரி குரங்கும் என்ன பண்ணுறாங்கன்னா படகை நீந்திக்கிட்டு கரையை வந்து அடைகிறான்னு மகிழ்வுடன் என்ன பண்ணுறாங்க? எல்லா பேரும் சேர்ந்து சாப்பிட்றாங்க. இந்த கதை வந்து எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, அங்கே வர நன்மை தீமையை பற்றி வந்து முதல்ல சிந்திச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணும், செயல்பட ஆரம்பிக்கணும். அவங்க முன்னாடியே என்ன பண்ணியிருக்கணும், கூட கூட பிடிக்கிற அளவுக்கு பழம் நிறைய எடுத்தனால தான் படகு வந்து அதோட எடை தாங்காமல் என்ன பண்ணிடுது, தண்ணிக்குள்ளே மூழ்க போகுது. இது முன்னாடியே அவங்க முடிவு பண்ணிட்டு போயிருந்தாங்கன்னா என்ன ப என்ன ஆயிருக்கும்? இவ்வளோ வந்து சிரமம் ஏற்ப ஏற்பட்டிருக்காது. சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணணும், ஏதோ ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி அதை வந்து யோசித்து அப்புறம் தான் செய்யணும். இதுதான் இந்த பழமும் படகும் கதையோட கருத்து. பழங்களெல்லாம் எடுத்து எல்லாம் ஒன்றா உட்காந்து சந்தோஷமாக சாப்பிட்றாங்க.
நாம உயிர்.